வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுநாகலூரைச் சேர்ந்தவர்தான் மணிராஜ், வயது 24, ஆடு மேய்க்கும் தொழிலாளி. இவருடைய மனைவிதான் ராஜேஸ்வரி, வயது 21. இந்த தம்பதிகளுக்கு ராதிகா என்ற 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் 5 மாதமேயான லாவண்யா என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே குடும்ப தகராறு ஏற்பட்டு ராஜேஸ்வரி குழந்தைகளுடன் வடலூரில் உள்ள தன்னுடைய தந்தை வீட்டிற்கு வந்துவிட்டார். இந்நிலையில் தான் நேற்று முன்தினம் ராஜேஸ்வரி வடலூர் காவல் நிலையத்துக்கு சென்று பரபரப்பான புகார் ஒன்றை கொடுத்தார். அதில் வடலூர் கடைவீதி பகுதிக்கு சென்றுவிட்டு 5 மாத குழந்தையான லாவண்யாவுடன் வீட்டிற்கு வந்திருந்தேன். அப்போது சந்தைத்தோப்பு அருகே வந்தபோது என்னுடைய கணவரான மணிராஜும் மற்றும் 2 பேரும் வந்து குழந்தையை பிடுங்கி கடத்தி சென்று விட்டனர் என கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவனை பிடித்து விசாரணை செய்தனர். அதில் இந்த குழந்தை கடத்தலுக்கும் அவருடைய கணவனான மணிராஜுக்கும் எந்தவிதமான சம்மதம் இல்லை என்பதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து கிடுக்குப்பிடி விசாரணையை போலீசார் அந்த புகார் அளித்த பெண்ணின் மீதே திருப்பினர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது கணவரை பிரிந்து 2 பெண் குழந்தைகளை வளர்ப்பதில் சிரமம் ஏற்பட்டதாகவும், இந்த நிலையில்தான் ராஜேஸ்வரிக்கு அந்த பகுதியில் உள்ள ஆண் நண்பர்களுடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும், கை குழந்தை இருப்பதால் தகாத உறவுக்கு இடையூறாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ராஜேஸ்வரி அந்த 5 மாத குழந்தையான லாவண்யாவை வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கழுத்தை நெரித்து கொன்று உடலை சாக்கில் சுற்றி அருகில் உள்ள ஐயன் ஏரி சாக்கடை கால்வாயில் போட்டுவிட்டார் எனவும் கூறியிருக்கிறார். இதனை மறைப்பதற்காகவே போலீசாரை திசை திருப்பதற்காகவும் கணவர் 2 பேருடன் வந்து கடத்திச் சென்றதாக புகார் கூறியதும் தெரிய வந்தது. இதையடுத்து 5 மாத குழந்தையின் உடலை சாக்கடை கால்வாயிலிருந்து போலீசார் மீட்டனர். இதையடுத்து ராஜேஸ்வரியையும் நேற்று கைது செய்து கடலூர் மத்திய சிறையிலும் அடைத்தனர்.